அவ்வளோ காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார் அருமையான நம்முடைய தேவன். அந்த தேவனை இந்த நாளில் நன்றி சொல்லும் வகையிலே இந்த வேளை நாம் யாவரும் அவரை பாடி துதித்து ஆராதிப்போம். நம் மத்தியில் இருக்கிற பாஸ்டர் இஸ்ரவேல் தேவநேசன் அவர்கள் வந்து ஜெபித்து
ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான மனமகிழ்ச்சியான இந்த நல்ல காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த மே மாதம் 1ஆம் தேதியில் ஆண்டவரே இத்தனை ஆண்டுகளாக ஆண்டவரே உம்முடைய மக்களை ஆண்டவரே போதகரையும் பாஸ்டர் அம்மாவையும் விசேஷமாக சபை மக்களையும் நடத்தி வந்த நல்ல பாதைகளுக்காக நன்றி. மீண்டுமாய் ஒரு விசை நீர் செய்த எல்லா நன்மைகள் நினைத்து இந்த நாளிலே உமக்கன்று ஆண்டவரே நன்றி பலிபீடம் ஆண்டவரே தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு மகிமையான நேரத்தை தந்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வசனம் சொல்கிறது போல இந்த மே மாதம் 1ஆம் தேதியில் ஆண்டவரே கர்த்தாவே இந்த அரசாங்க விடுமுறை ஆண்டவரே கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். விசேஷமாக பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய மக்களாயிருக்கிற தேவனுடைய மக்கள் நாங்கள் உம்முடைய நாம மகிமைக்காக எங்களுடைய பிரயாசங்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக என்று சொல்லி உம்முடைய காருண்ய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவரே இந்த நாள் முதல் ஆண்டவரே கர்த்தாவே இந்த வருடம் முழுவதும் தேவ மகிமை சபையிலே இறங்குவதாக, தேவனுடைய வல்லமை இறங்குவதாக, தேவனுடைய ஆளுகை இறங்குவதாக. ஆண்டவரே இதிலும் பெரியாத காரியங்களை காண்பதற்கு தேவன் உதவி செய்தருள்வீராக. உம்முடைய மகிமை மாத்திரம் விளங்கட்டும். இந்த மட்டும் நடத்தி வந்த நல்ல பாதைகளுக்காக கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாம மாத்திரமே மேடையட்டும். இதில் பங்கெடுக்கிற, ஆராதிக்கிற, ஜெபிக்கிற ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே மியூசிக் பண்ணுகிற எல்லா காரியம் தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. உம்முடைய நாம மாத்திரம் மகிமையடையட்டும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனம் அருமையான யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இப்போ நம்ம துதித்தா நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை. எவ்வளோ ஒரு சந்தோஷமான காரியங்கள். எல்லாம் சந்தோஷமாக புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையினால் என்னை நிரப்பும், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா என்று சொல்லி இந்த பாடலை உற்சாகமாக இந்த வேளையில பாடுவோமா? கரங்களை தட்டி உற்சாகமாக, நல்லா நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. ஜீசஸ். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புது கிருபை தாரும். கரங்களை வைத்து சொல்லுவோம். புது பலனை தாரும் தேவா, ஆமென்.
புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
ஆமென். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், கிருபையால் என்னை நிரப்பும்.
இந்த நாளில் புதிய நாளாக்கள், புதிய வருஷத்துக்குள் நம்மை நடத்தி செல்லுகிற தேவன் நமக்கு புது பலனோடு நடத்துகிறார், புது கிருபையோடு நடத்துகிறார். ஓ, அந்த கிருபை நினைத்து நம்ம கரங்களை தட்டி நன்றி சொல்லி நன்றி சொல்லி, ஆரம்பம் அற்பமானாலும் அது முடிவு சம்பூரணம். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சி செழிப்பாகட்டும்.
எல்லா வறட்சியும் செழிப்பாகட்டும், எல்லா வறட்சியும் செழிப்பாகட்டும்.
வாழ்க்கையில வறட்சி செழிப்பாக, ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாக.
புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
ஆமென். சந்தோஷமாய் கரங்களை தட்டி சந்தோஷமாய் ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். நல்ல கரங்களை தட்டுங்க, நல்ல கரங்களை தட்டுங்க. நீங்க கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போது நம்முடைய அபிஷேகம் அக்கினியா இறங்குகிறது. ஓ, சம்பூர்ணமாய் சம்பூர்ணமாய் நீங்க சாப்பிடும்படியான ஒரு கிருபையை தேவன் தந்திருக்கிறார்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
ஆமென், ஆமென்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தருகிறார். இரட்டத்தனையான நன்மை தருகிறார். ரட்சிப்பு என்ற நன்மை தருகிறார். கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தருகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் திக்க முகத்தோடு வந்தாங்க, அவர்கள் எல்லாரும் ஆனந்த களிப்புள்ளவர்களாய் மாற்றுகிறார். ஏனெனில் அவருடைய சமூகத்தில் பேரானந்தம், அவருடைய சமூகத்தில் பேரானந்தம். உற்சாகமாய், உற்சாகமாய், உற்சாகமாய். வெட்கத்துக்கு பதிலாக
வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா.
நன்மை தாரும் தேவா. சொல்லுங்க ஆமென், ஆமென், ஆமென்.
வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா.
வெட்கத்துக்கு பதிலாக ஆமென். கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை.
கண்ணீருக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக இந்த களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா.
சொல்லுங்க உற்சாகமாய், உற்சாகமாய், உற்சாகமாய். ஓ, thank you Lord. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் மேல் பெருத்த அக்கினியின் வல்லமையின் அபிஷேகம் இறங்குவதாக. பாடிக்கொண்டிருக்கிற வேளையிலே தேவனுடைய வல்லமையின் அபிஷேகம் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா.
புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
ஆமென். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையா.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை.